Kumari's Tutionக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி டியூஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒருமொழி இது பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக என்ன கேட்பாங்கன்னா, இதிலிருந்து எப்படியும் ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, சரியா? இது நம்ம வந்து மொத்தம் ஓரெழுத்து ஒருமொழி வந்து 42 இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு எழுத்து மட்டும் நமக்கு என்னென்னா குறிலில் வரும், மற்றதெல்லாம் எதில் வரும்னா நெடில் எழுத்துக்களாக வரும், சரியா? மற்ற 40ம் நெடில் எழுத்துக்களாக வரும். இதில் வந்து எது எது குறில் எழுத்தாக வரும்னா, இந்த லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, நோ தூ, இது ரெண்டு வந்து நமக்கு என்ன எழுத்தாக வரும்னா குறில் எழுத்து, மற்ற 40 நமக்கு நெடில் எழுத்து, சரியா? இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த ஓரெழுத்து ஒரு மொழியை படிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஆ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனா பசு. இப்போ பசு எப்படி கூப்பிடும்? ஆ அப்படின்னு கூப்பிடுமா? அப்போ ஆனா பசுன்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈ, ஈனா என்னென்னா கொடு, ஈதல் அப்படிங்கிறது பொருள் வருது பார்த்தீங்களா? அப்போ ஈ அண்ணா அப்படின்னா கொடு, ஈதல் கொடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊ அண்ணா, ஊ அண்ணா அப்படின்னா என்னென்னா இறைச்சின்னு சொல்கிறோம். ஊன் அப்படின்னா இறைச்சின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது ஊவண்ணானா இறைச்சி அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ணா, ஏ அண்ணா அப்படின்னா என்னென்னா நமக்கு வந்து அம்பு. இப்போ அம்பு வந்து என்ன பண்ணுவோம், அம்பு எய்தினான் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? அப்போ அம்பு அப்படிங்கிறதுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி என்னென்னா ஏ அண்ணா அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐனா தலைவன், தலைவன் அப்படின்னு சொல்கிறோம். எப்படின்னா இப்போ நம்ம வந்து டிவி பார்த்துட்டு இருக்கோம், சேனல் மாற்றிட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ படம் வருது, நம்ம என்ன சொல்லுவோம், ஐ தலைவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? ஐ அப்படின்னா இப்போ தலைவன் அப்படின்னு அர்த்தம், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓ, ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் அணை கட்டியிருக்காங்க, சரியா? ஆனால் ஒரு பலகை வந்து மதகு நீரை தாங்குதான். ஓ, அப்போ பலகை வந்து மதகு நீரை தாங்குது, அப்போ பலகை வந்து தாங்குது, ஓ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா காவண்ணா அப்படின்னா சோலை. இப்போ காடு வந்து எப்படி இருக்குது? சோலை வனமாக இருக்குது, நல்லா சோலையாக இருக்குது, செழிப்பாக இருக்குது சொல்கிறோம். அப்போ காவண்ணா அப்படின்னா என்னது? சோலை. அடுத்து கூவண்ணா அப்படின்னா பூமி. இப்போ என்ன சொன்னால் பூமியில் நம்ம ஏதாவது இந்த பூமியில் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க அப்படி சொல்கிறாங்களே, அப்போ பூமி என்ன செய்வாங்கன்னா தோண்டி என்ன செய்வாங்க, அந்த அகழ்வாராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ தோன்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு தோண்டுவாங்க, சரியா? அப்போ கூவண்ணா அப்படின்னா கூர்மையான ஆயுதத்தை வச்சு பூமியை தோன்றாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாட்டி என்னது கூவி கூவி சொல்கிறாங்க, என்னது வீட்டுக்கு மரம் வளங்க, பூமி வந்து வெப்பமாயிக்கிட்டே வருது அப்படின்னு கூவி கூவி சொல்கிறாங்க, ஆனால் யாருமே கேட்கறது கிடையாது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கை அப்படின்னா ஒழுக்கம். கை அப்படின்னா என்னதுன்னா ஒழுக்கம்.
இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கை சுத்தமாக இருக்கணும் அப்படிம்பாங்க. கை சுத்தம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வந்து லஞ்சம் வாங்காமல் இருப்பாங்க இல்லையா, அவங்கள அப்படி சொல்லுவாங்க. சரியா? அப்போ கை வந்து சுத்தமாக இருக்குது, அவங்க வந்து கை ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறது. சரியா? அப்போ கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோ. கோ அப்படின்னா என்னென்னா அரசன். இது எல்லாத்துக்குமே தெரியும், கோனா அரசன் அப்படின்னு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சா. சா அப்படின்னா என்னதுன்னா இறந்து போ, செத்து போ, சாதல் அப்படின்னு வருமா. அப்போ சாவண்ணானா இறந்து போ அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீ அப்படின்னா இகழ்ச்சி. சீ நீ எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இழிவான காரியம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து இகழ்றப்போ சொல்கிற மொதல் இது வந்து சி அப்படி சொல்லுவாங்க. சி அண்ணா சி அப்படி சொல்லுவோம்னா அதான் இகழ்ச்சின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சே. சேனா உயர்வு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பரீட்சை எழுதி பாஸ் ஆகி நம்ம உயர்ந்தது, இப்போ TNPSCயில் நம்ம பாஸ் ஆகி ஒரு வேலைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு நம்ம உயர்வு வந்து அடுத்தவங்க சே அவன் உயர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தானே? சே அவன் இப்படி படித்து படித்து இத்தனை வட்டம் ஃபெயிலான இந்த வட்டம் பாஸ் ஆகிட்டானே அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சே அப்படின்னா உயர்வு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சோ அப்படின்னா மதில். இந்த கேம் விளையாடுற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முந்தி உள்ள கேமில் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு பிரின்சஸை கொண்டு போய் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு இடத்துல வச்சு என்ன பண்ணுவாங்க, கைது பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ ஹீரோ போய் காப்பாற்ற போவார். அப்போ நம்ம இந்த ஃபைட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம். ஆனால் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பெரிய மதிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ நமக்கு சார் இந்த மதிலை வேற, ஸோ இந்த மதிலை வேற தாண்டணுமா அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அப்போ சோ அப்படின்னா என்னது, மதில் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து தா அப்படின்னா கொடு, இது நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். அடுத்து தீனா நெருப்பு, இது நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். அடுத்து பாருங்க தூவண்ணா அப்படின்னா தூய்மை. ஒரு 4-5 வார்த்தைக்கே அந்த மொதல் வார்த்தை வச்சே வார்த்தை வர்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க அதில் ஃபஸ்ட்டு தூவண்ணா, தூவண்ணானா தூய்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அடுத்து தேனா என்னதுன்னா கடவுள். தே கடவுள்னா தேவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தே அப்படின்னா கடவுள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா தைனா தைத்தல், இது தெரியும். இந்த மாதிரி இந்த இடத்த தை அப்படி சொல்லுவோம், அப்படி தான் சொல்லுவோம். அப்போ தைனா தைத்தல். அடுத்து நாவண்ணா அப்படின்னா நாவு. எப்படி தூவண்ணா அப்படிக்கு தூய்மை படித்தோமோ அதேமாதிரி நாவண்ணானா நாவு, நா ஒழுக்கம், நா சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவோம்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. இப்போ முன்னாடி இருக்கிறவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம், நீ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு முன்னிலை ஒருமை அப்படின்னு வரும். சரியா? நீங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, நீங்கிற ஓரெழுத்துக்கு பொருள் வந்து முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அடுத்து நே அப்படின்னா அன்பு. நேனா என்னது, நேசம். நேசம்னா அன்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நை. நை அப்படின்னா இழிவு. நை அப்படின்னா நை நை நைன்னு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவங்கள அது ஒரு இழிவு மாதிரி தான். அப்படி தானே? நைனா ஒரு இழிவு, அப்படி தான் இது வரும், ஒரு இது வரும், பொருள் வரும். அப்போ நைனா இழிவு. நை நை நைன்னு ஒரே இதை நம்ம தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அப்படி தான் இழிவாக தான் நினப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நோனா வறுமை. யாராக இருந்தாலும் எனக்கு வறுமை வந்து வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். யாருமே வந்து வறுமையோடு இருக்கும்னு நினைக்க மாட்டோம். அப்போ நோ நோ அப்படின்னா நோ நோ இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, நோ நோ இல்லை இல்லை எனக்கு வறுமை வேண்டாம். அப்போ நோ அப்படின்னா வறுமை. அடுத்து பார்த்தீங்கன்னா பாவண்ணாக்கு பாடல். தூவண்ணாக்கு இதில் பார்த்தோம்னா தூவண்ணாக்கு தூய்மை, நாவண்ணாவுக்கு நாவு, பாவண்ணாவுக்கு பாடல். இந்த மாதிரி நம்ம படிச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா பூனா மலர், இது தெரிஞ்சது தான். பூனா நமக்கு மலர் அப்படின்னு தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா பேனா மேகம். இப்போ பார்த்திங்கன்னா மேகம் கூடுது, இப்போ மழை பெஞ்சிரும், மழை பெய்ய போகுது அப்படி சொல்லுவோம். அப்போ பே அப்படின்னா என்னது? மேகம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா பை அப்படின்னா இளமை. இளமை இது எப்படி சொல்லலாம்னா, இளமையை வந்து அந்த டீனேஜ் பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன கலருக்கு ட்ரெஸ் பண்ணுறாங்களோ அந்த கலருக்கு கலர் கலராக அது மேட்சாக பை வச்சுருப்பாங்க, அப்படி தானே? அப்போ பை அப்படின்னா இளமை, சரியா? பை பை நிறைய என்ன ஹேண்ட்பேக் அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்களோ, என்ன கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பை வச்சுருப்பாங்க, அதை தேடி தேடி வாங்குவாங்க, சரியா? அப்போ பை அப்படின்னா இளமையில தான் அப்படி இருப்பாங்க. அப்போ பைனா இளமை. அடுத்து போனா செல், இது நமக்கு தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா மானா மாமரம், மாமரம் அதை நம்ம என்ன சொல்லுவோம்? மான்னு தான் சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா மீனா வான். இப்போ மீ அப்படிங்கிறத வான் எப்படியா வச்சுக்கலாம். இப்போ வானத்தில் வந்து என்ன இருக்கும்? விண்மீன்கள் இருக்கும், சரியா? மீன் வந்து பொதுவாக நமக்கு என்ன இருக்கும்? தண்ணியில் வாழும். ஆனால் வானத்தில் விண்மீன் இருக்கும். அப்போ மீ அப்படின்னா என்னது? வான் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மூ அப்படின்னா மூப்பு, அந்த மொத வர்ற எழுத்து. மூவண்ணா அப்படின்னா என்னது? மூப்பு. அப்போ மொத வர்ற எழுத்து இந்த தூணா தூய்மை பார்த்தோமா, நானா நாவு பார்த்தோமா. அடுத்து மொத எழுத்து வர்ற எழுத்து வந்து பானா பாடல் பார்த்தோம், அப்படி தானே? அப்போ பானா பாடல் பார்த்தோம். அடுத்து இந்த மானா பானா, பானா பாடல் பார்த்தோம், மானா மாமரம் பார்த்தோம். அதே மாதிரி மூணா மூப்பு. இதெல்லாம் பாருங்கள், முதல்ல வர்ற எழுத்து தான், அதை வச்சு வர்ற வார்த்தை மாதிரி தான் வரும், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூப்பு பார்த்துட்டோமா. இப்போ மேனா அன்பு. இது அன்பு ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்தோம். நேனா அன்புன்னு பார்த்தோமா. நேனா அன்பு, மேனா அன்பு. பார்த்தீங்களா? ரெண்டுமே நேங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் அன்பு தான், மேங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் அன்பு தான். இது ரெண்டையும் மறந்துடக்கூடாது, சரியா? சேர்த்து படிக்கிறப்ப சேர்த்து படிச்சுக்கிடணும். இப்போ மே அப்படிங்கிறதுக்கு எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ மே மாதத்தில் பிறந்தவங்கெல்லாம் அன்பாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், சரியா? இது சும்மா ஒரு தான், எல்லாருமே அன்பானவங்க தான். இது தெரிஞ்சுக்கிறதுக்காக மே மாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அன்பானவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ மேனாலும் நேனாலும் அன்பு. அடுத்து பார்த்திங்கன்னா மைனா அஞ்சனம். இப்போ அஞ்சனம் இந்த குறி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க அஞ்சனம்னா. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வெத்தலை எடுத்து அதில் மை வச்சு பார்ப்பாங்க, அப்படி தானே? அப்போ மைனா என்னது நமக்கு? அஞ்சனம். அப்புறம் மோ அப்படின்னா முகத்தல். முகத்தல் இப்போ மோந்து பார்க்குறது அப்படி சொல்லுவோம் இல்லையா? இப்படி மோப்பம் பிடிக்கிறது. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? முகத்தல் அப்படின்னு அர்த்தம், சரியா? அடுத்து யானை அகலம். யானை வந்து எப்படி இருக்கும்? நல்லா அகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ யா அப்படின்னா அகலம்னு அர்த்தம். அடுத்து வானா அழைத்தல். இது நமக்கு தெரியும். வானா என்னது? அழைத்தல். அப்போ வானா அழைத்தல். அப்போ வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு மலர். நம்ம ஏற்கனவே ஒரு மலர் பார்த்தோம், என்னது? பூனாலும் மலர். மலரின் பருவங்களில் வீணு வரும், சரியா? அப்போ பூனாலும் வீணாலும் நமக்கு என்னதான்? மலர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வைனா புல். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? வைக்கோல் அப்படி சொல்கிறோம் இல்லையா? வைக்கோலை வந்து என்ன சொல்லுவோம்?
அது வந்து புல், மாடு சாப்பிட்றதுக்கு. சரியா? புல் வைக்கோல்லாம் வச்சிங்களா மாட்டுக்கு அப்படி கேட்பாங்க. அப்போ வைனா என்னது? புல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வவ் அப்படின்னா என்னதுன்னா கவர். இப்போ ஒரு வீட்டில் ஒரு நாய் வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் நின்னோம்னா நம்ம அப்படியே கவர் பண்ணி வச்சுக்கணும், எங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நகலக்கூடாது. வவ் வவ்வுன்ட்டு என்ன செய்யும், நம்மளை பழகுன ஆளுங்களை தான் சும்மா விடும். இல்லாட்டி அவங்கள என்ன பண்ணணும், அப்படியே கவர் பண்ணி வச்சுக்கணும். சரியா? அப்புறம் வீட்டுக்காரங்க வந்து சொன்ன பிறகு தான் நம்ம உள்ளேயே போக முடியும். அந்த மாதிரி ஒரு கவரில் கவர் பண்ணி வச்சுக்கணும். வவ் அப்படின்னா நமக்கு கவர்னு அர்த்தம். அடுத்து நோ அப்படின்னா நோய். பாருங்கள், குறில் நோ, அதுக்கு நெடில் நோ போட்டு நோயின்னு போடணும். சரியா? நோய், நோ அப்படின்னா நோய். அடுத்து பார்த்திங்கன்னா தூ அப்படின்னா என்னதுன்னா ஒன்று. இப்போ துரித உணவு தான் அதிகமாக விற்பனை பண்ணுறாங்க. சரியா? அதுதான் விரும்பியும் சாப்பிட்றாங்க. அப்போ தூ அப்படின்னா என்னதுன்னா துரித உணவுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன சொல்கிறாங்க, உண்றாங்க, சாப்பிட்றாங்க அப்படின்னு வச்சுக்கணும். சரியா? அப்போ இதில் குறில் எழுத்தான இந்த ரெண்டு எழுத்து இது ஞாபகம் வச்சுக்கணும். நோனா நோய், தூனா ஒன்று. சரியா? அடுத்து ஒரே ஒரு எழுத்து, அதாவது முதல் எழுத்தை வச்சு வர்ற வார்த்தை என்னென்னலாம் பார்த்தோம்? தூனா தூய்மை பார்த்தோம், நானா நாவு பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? பானா பாடல்னு பார்த்தோம், மானா மாமரம் பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? மூனா மூப்பு பார்த்தோம். சரியா? இதெல்லாம் அந்த எழுத்தை வச்சு ஆரம்பிக்கிறது நமக்கு. மூனா மூப்பு, இதெல்லாம் பார்த்தோம். இது சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு என்ன வந்தது அப்படின்னா நமக்கு அன்புல ரெண்டு வந்திருக்கு. சரியா? நேனாலும் என்னது அன்பு, மேனாலும் என்னது அன்பு. இது ரெண்டு பார்த்தோம். அடுத்து பார்த்தோம், அடுத்து ரெண்டு வார்த்தை என்ன வருதுன்னா பூனாலும் என்னது மலர், வீணாலும் நமக்கு மலர் அப்படின்னு பார்த்தோம். சரியா? இதான் ஓரெழுத்து ஒரு மொழி. இதை வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். அதுக்கு வந்து என்னென்ன பொருள் அப்படின்னு கொடுத்துருக்கு. தெரியாத வார்த்தைகளை நம்ம அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.